Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். இந்தியாவில் உள்ள கல்லூரி மாணவ மாணவிகள் மன அழுத்தம் காரணமாக தற்கொலைக்கு செல்கிறார்கள். இதனை தடுக்க தியானத்தை பயிற்சி செய்ய வேண்டும் என்று சிபிஐ முன்னாள் இயக்குநர் கார்த்திகேயன் அறிவுரை. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியார் அறிவு திருக்கோவிலில் பத்தொன்பதாவது வேதாத்ரி வேள்வி தினம் விழாவினை முன்னிட்டு உலக சமுதாய சேவா சங்கம் கொடியேற்றப்பட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தலைவர்கள் S K M Mayilanandan, doctor S V Balasubramaniam, இணை நிர்வாக அறங்காவலர் என் சின்னசாமி, முனைவர் மாலதி சுப்பிரமணியன் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதில் பத்மஸ்ரீ விருது பெற்ற சிபிஐ முன்னாள் இயக்குநர் டி ஆர் கார்த்திகேயன் பேசுகையில், குடும்பத்தில் உள்ளவர்கள் மனம் அழுத்தம் குறையாமல் தினமும் பண்ணுவதால் தியானம் பண்ணுவதால் உடல் மற்றும் மன வலிமை பெறுகிறது. இதனால் மனதில் கருணை, இரக்கம், உடல் ஆரோக்கியம் உண்டாகும் எனவும், பல ஆயிரம் ஆண்டுகளாக நமது முன்னோர்கள் தியான பயிற்சி செய்து வாழ்ந்துள்ளார்கள். தொடர்ந்து தியானம் பண்ணுவதால் உடல் கட்டுப்பாடும் நமது உடலில் மாற்றம் ஏற்படும். தற்பொழுது இந்தியாவில் உள்ள இளம் தலைமுறையினர் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் மன அழுத்தம் ஏற்பட்டு தற்கொலைக்கு செல்கிறார்கள் எனவும், நாம் தியானம் பயிற்சி செய்வது போல் மற்றவர்களுக்கு கற்றுத்தரப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
மனதை ஒருநிலைப்படுத்தலாம். நீங்களும் அனுபவத்தில் கண்ட விஷயங்கள். ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த, வலியை கட்டுப்படுத்த, உற்பத்தி திறனை அதிகரிக்க தியானம்தான். தினமும் தியானம் செய்வது இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு இது நடத்திருக்கார் எங்கள் பெங்களூரில். அவரை எனக்கு கூப்பிட்டு நான். அவர் வந்து king of England King Charles queen Bangalore வந்து அவருடைய சென்டரில் வந்து மூணு நாள் தங்கியிருந்தாங்க. அவருடைய சென்டரில் தங்கியிருந்தாங்க. நான் கேட்டேன் அவரை, ஏன் நீங்கள் தாராளமாக பைத்தியம் பண்ணுறீங்க? பொதுவாக பப்ளிக் இன்சூரன்ஸ் சொல்கிறேன். கிங் ஆஃப் இங்கிலாந்து அங்கிருந்து வந்து பெங்களூருக்கு வந்து அவரும் குயின் வந்து அவர் தங்கிட்டு போகிறாங்க. மூணு நாள். கூட உணர்ச்சி ஏற்படுதுங்கிறாங்க. அவங்க இன்னைக்கெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. தியானம் என்பது மனம் பல சிந்தனை ஓட்டங்களிலிருந்து விடுபட்டு ஒரு குறிப்பிட்ட புள்ளிக்குள் நிற்பது. டாக்டர் வினோத் பால் நீத்தி ஆயோக் சொன்னேன், அதுதான் அந்த கொடுக்க முடியுமோ கொடுப்போம் என்று அரசாங்கத்தின் மூலியமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு பார்வை.